இனிமே இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நம்மளால் பார்க்கவே முடியாது. இவரை பார்த்தாலே பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க. இவர் நடந்து வந்தாலே போதும், இவரோட ஃபேன்ஸ் ஸ்டேடியத்தையே சிதற விட்டுருவாங்க. இவர் பேட்டிங் வந்துட்டு ஒரே ஒரு சிக்ஸர் அடித்தா மட்டும் போதும்.
அதறது இல்ல.
இவர் விளையாடுற டீம் ஜெயிக்குதோ இல்லையோ, ஆனால் இவரை பார்க்கறதுக்காகவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கிரவுண்டுக்கு வருவாங்க. இவர் அளவுக்கு யாராலையும் ஸ்டம்பிங் பண்ணவும் முடியாது, இவர் அளவுக்கு யாராலையும் கோவத்தை கட்டுப்படுத்தவும் முடியாது. ஒவ்வொரு டீமும் பெஸ்ட் பிளேயரை வச்சு IPL cup அடிக்க நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் மற்ற டீம் அவங்களோட ஸ்குவாட்ல இருந்து வெளியே அனுப்பின பிளேயரை வச்சியே கப் அடிச்சு காட்டின ஹீரோ. 2016-17 தடை செய்யப்பட்டு 2018 திரும்பவும் வந்தாங்க சிஎஸ்கே டீம். திரும்பவும் வந்த டீம் மேலே பயங்கரமான விமர்சனம். சிஎஸ்கே டீம் பிளேயரோட வயசெல்லாம் 35க்கு மேலே தான் இருந்துச்சு. அதனால அவங்கள டேடிஸ் ஆர்மி அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. அந்த விமர்சனங்களை எல்லாம் கடந்து 2018 சிஎஸ்கேவை கப்படிக்க வச்சாரு நம்ம தலை தோனி. இந்தியர்களுக்கு 28 வருஷ கனவாக இருந்த வேர்ல்டு கப்பே ஜெயிச்சு கொடுத்த நம்ம தலை தோனி 2019 வேர்ல்டு கப் மேட்ச்சில் அவுட் ஆகி வெளியே வரும்போது அவரோட இதயம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவோட இதயமும் நொறுங்கி போச்சு. இவர் மேலே எத்தனையோ பேர் விமர்சனங்கள் பண்ணாலும் அவங்களோட மனசுலையும் தோனிக்கும் இடம் உண்டுன்றது தான் உண்மை. சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ஓய்வு அறிவித்த தோனி இன்னும் IPL ஆடிட்டு இருக்காரு. தோனி இந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ ரிட்டையர்மெண்ட் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் எப்போ ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, இல்லை இன்னொரு வருஷம் என்னோடய ரசிகர்களுக்காக நான் மேட்ச் விளையாடுவேன் அப்படின்னு சொன்னாலும் எங்களுக்கு சந்தோஷம். காலில் அடிபட்டு சர்ஜரி பண்ணியிருந்தாலும் கூட என்னோடய ரசிகர்களுக்காக நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்கிற மனுஷனை நம்ம என்ன சொல்கிறது?
One more season of IPL.
இப்படிப்பட்ட மனுஷனுக்கு ரசிகனாக இருப்பதையே பெருமைன்னு நாங்கள் எல்லாம் மார்தட்டி சொல்கிறோம். இந்த பெருமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் MS Dhoni அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பர்த்டே தலை.